எங்க ஆத்தா தான் இங்க பக்கத்துல இருக்கு. இதுல இங்கிட்ட யாருக்காயும் கேன்சர் வந்திருக்குன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
இல்ல, இந்த மாதிரி தான் எங்களுக்கு இந்த தண்ணியவும் கொடுக்குது.
நான் இறைவனை நேரடியா பார்த்தேன்மா. இந்த ஆத்தா போகுது அப்படிங்கிறேன். அவர் சொல்றாரு, எங்கன்னு கேக்குறாரு. தண்ணி அள்ளுறவங்களாம் பார்த்து கொண்டு இருக்குது. எங்க ஆத்தா தான் இங்க பக்கத்துல இருக்கு. நாங்க இதுவரைக்கும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் இதுகளுக்கு ஒன்றும் பிரச்சனை வராதம்மா. எங்க ஆத்தா புனிதமான ஆத்தா எங்களுக்கு. அப்படியும் அந்த தீர்த்தம்மா, இது தீர்த்தம். இது தண்ணின்னு சொல்ல இல்லாத எங்க ஆத்தா கொடுக்குற தீர்த்தம் தான் இது. எங்களுக்கு இதுல இங்கிட்ட யாருக்காயும் கேன்சர் வந்திருக்குன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். இல்ல. அன்சபா வந்திருக்குன்னு சொல்ல சொல்லுங்க. இல்ல. ஒரு வருத்தம் வந்திருக்குன்னு சொல்ல சொல்லுங்க. இல்ல. இந்த தண்ணியை குடிச்சிட்டு போன கைக்கு அம்மா இந்த தண்ணியை பத்தி எனக்கு எப்படி சொல்லுவனோ எனக்கு இதை பத்தி புரியாதம்மா. அது எங்களுக்கு இறைவன் கொடுத்த தர்ச்சனை. நைட்டுக்கு வந்து பாருங்க அம்மா, அந்த தண்ணி சுடும் அம்மா, காலையில கூலா இருக்கும். நீங்க ஒரு நாளைக்கு இந்த தண்ணியை பத்தி சோதிச்சு பாருங்க, அப்படி புனிதமான தண்ணி.
எங்களுக்கு இந்த தண்ணி பிரச்சனை தான். தண்ணி இந்த கிணறு இல்லாட்டி எங்களுக்கு எங்கள் வீட்டு வாழ்க்கையே இல்லை. இந்த கிணத்துல தான் நாங்கள் தண்ணி எடுத்து குடிக்கிறோம். எல்லாமே பிள்ளைங்க விட்டு உடுப்பு கழுவுறது, குடிக்கிறது எல்லாமே இந்த தண்ணி தான். நாங்கள்
இந்த தண்ணி தான் நாங்கள் குடிக்கிறோம். இந்த தண்ணி இல்லாட்டி எங்களுக்கு தண்ணியே இல்லை.
இது வெயில் காலத்துக்கு அம்மா தண்ணியை நாங்க இந்த இப்படி அள்ளுறதெல்லாம் நிப்பாட்டி போடுவோம். குடிக்கிறதுக்கு மட்டும் தான் இருக்கும், கொஞ்சோண்டு தண்ணி இருக்கும். 500 குடும்பம் அள்ள அள்ள வந்திருக்கும். இந்த பாருங்க, பக்கத்துல குணா கிணறு அடிச்சு இந்த தண்ணியை இழுத்து விட்டுறாங்க அம்மா. இந்த தண்ணியை இந்த பாருங்க, இங்க பக்கத்துல மலையகத்துல தண்ணி இல்லையாம்மா? எங்கெங்கேயோ தண்ணி இருக்குது. எங்கட தண்ணி இந்த பாருங்க பக்கத்துலம்மா, அடி ஒரு 20 அடிக்கு அங்கிட்டு ஒரு குழா கிணறு அடிச்சிருக்கு. அடிச்சு அதை உறிஞ்சி எடுக்கிறாங்க. இல்லாட்டி தான் இன்னைக்கு தளம்பி போகும் அம்மா அது தண்ணி மேல. எங்கள் ஆத்தா கொடுக்குற வரதட்சணை. நான் ஒரு பொடியனுக்கு காட்டினேன், கமாலுங்கிற ஒரு பொடியனுக்கு. இந்த ஆத்தா போகுது அப்படிங்கிறேன். அவர் சொல்றாரு, எங்கன்னு கேக்குறாரு. இந்தா போகுது அப்படிங்கிறேன். அவர் தோளுக்கு மேல கையை போட்டு பாருங்க அப்படிங்கிறேன். கூந்தல் இவ்வளவுக்கு அம்மா, கூந்தல் இவ்வளவுக்கு போகுதம்மா. இது வழியே அப்படியே குளிச்சுட்டு இப்படியே போகுதம்மா. அப்பதான் நான் கமாலுங்கிற பொடியனுக்கு, ஆமா ரவியனே போகுது, அவன் குமர புள்ள ஒன்று போகுது. விடிய 3 மணிக்கு அம்மா போகுது. விடிய 3 மணிக்கு. நான் இதை பத்தி, இந்த புதுநகரை பத்தி யாருக்குமே சொல்ல மாட்டேன்.
இறைவன். இன்னைக்கும் எங்க வீட்டுல வந்து பாருங்கம்மா, இந்த செல்வாக்கு பொழிஞ்சு கொண்டு தான் இருக்கு. நாங்களும் எங்க வீட்டுல எல்லாம் வேலை வெட்டி இல்லாம தான் இருக்கிறோம். நான் மட்டும் தான் இருந்து இருந்து ஒரு இடத்துல வேலைக்கு போவேன். எங்க கிடைச்சேன், எனக்கு ஆத்தா அள்ளி கொடுத்துருக்கு. இந்த ஆத்தா அள்ளி கொடுக்கு எனக்கு. இன்னைக்கு இந்த ஆத்தாவுக்கு என்ன செய்யணும் உடஞ்சிருக்கேன். நாத்தாவும் இந்த கோயில் போட்டில் கூட போய் நாத்தாமா பிடிச்சேன். இந்த வருஷம் 5 வருஷம் பஜனை மாஸ்டரா இருந்தேன். இந்த சின்னோடு கோயில் போட்டில் தான் இருந்துச்சு. பொடிங்களுக்கு எல்லாத்துக்கும் பஜனை பொடிங்களுக்கெல்லாம் கத்தியெல்லாம் கொடுத்து நான் தான் இதை அழிச்சேன். இந்த அவளும் அழிச்சேன். ராங்கில பேசுனாங்க, டியூஷன்ல பேசுனாங்க, எழுதுனாங்க. இன்னைக்கு யாருக்கு கிடைச்சிருக்கு? இன்னைக்கு இந்த இடத்த பார்த்து புகழ்றாங்க, ஏசுனவங்களே புகழ்றாங்க. நான் அந்த கோயிலுக்கு எவ்வளவு உதவிகள் செஞ்சு வாங்கி கொடுத்துருக்கோம். ஆட்டமா சொல்லணும், ஆத்தாவுக்கு தாம்மா சொல்லணும், ஆத்தாவுக்கு தாம்மா நன்றி சொல்லணும். இத்துடன் நான் அந்த கதையை முடிச்சு கொள்றேம்மா.